சார்.
அது
thiruparamkundram விவகாரத்துல கோர்ட்டே வந்துட்டு உத்தரவிட்ட பிறகும் தமிழக அரசு ஏன் பின்பற்றல? என்ன காரணம் சார்? என்ன பிரச்சனை அவங்களுக்கு அதனால?
தமிழக அரசு பின்பற்றுச்சுனாக்கா அவங்களோட மதிப்பு குறைஞ்சி போகுதுன்னு அவங்க பார்க்குறாங்க.
ம்.
தமிழக அரசு என்ன பண்ணும்?
ம்.
அவங்க தான் சிறுபான்மையினரை தான் தூக்கி வச்சுட்டு அவங்க ஓட்டுக்காக அவங்க பார்க்குறாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜட்ஜி GR Saminathan போட்ட உத்தரவு அப்படியே நிலுவையிலே இருக்கு.
ம். ம்.
அதை எதிர்த்து இவங்க வந்து ஹைகோர்ட்டு பெஞ்சுக்கு போனாங்க.
ம்.
ஹைகோர்ட்டு பெஞ்சும் அந்த உத்தரவை ஊர்ஜிதப்படுத்தி உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
அப்படி இருந்தும் மதுரை மாவட்ட கலெக்டரும் மதுரை போலீஸ் கமிஷனரும் ரெண்டு பேரும் வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை.
ம். ம்.
இன்னைய வரையிலும் அவரோட உத்தரவு அமுலில் தான் இருக்கு.
ம்.
தமிழ்நாடு அரசு வந்து அப்பீலுக்கு போகிறோம் சுப்ரீம் கோர்ட்டுன்றாங்க. இவங்க அப்பீலுக்கு போனது இதுவரையிலும் நம்பரும் ஆகலை, சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டேவும் கொடுக்கல. இதை யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. ஏன்னா ஒரு சாதாரண மனுஷன் ஒரு கோர்ட்டு உத்தரவை மதிக்கலைன்னா அவன் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ கண்டம் போனாங்க. கண்டம் போய் என்ன பிரயோஜனம்? 17ஆம் தேதி வரையிலும் ஒத்தி வச்சிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? சிஐஎஸ்எஃப் வந்து கூட்டு போனாரு, அதுக்கு போடுறதுக்கு ஒரு இது இருக்கா அப்படின்றாங்க. இவங்க லோக்கல் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காதனால தானே சிஐஎஸ்எஃப் கூட்டு போகிறாங்க. ஏங்க இந்த கமிஷனர் மேலேயும் இந்த கலெக்டர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கல? என்ன பண்ணுது கோர்ட்டு தான்? என்ன பண்ணுறது? இவ்வளோ அட்வொகேட் இருக்காங்களே, யாராவது ஒருத்தர் வந்து கேட்க வேண்டியது தானே, இதுக்கு கேஸ் போட வேண்டியது தானே. பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து சுகுமார்னு சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டரு, ஏய் நீங்கள் விளக்கேற்றிட்டீங்களான்னு நக்கலாக பேசுகிறாரு. அவர் யூனிஃபார்ம் போட்ட துமுறில் பேசுகிறாரு. அவர் காவல்துறைக்கு அதிகாரின்னா காவல்துறையில் அவருக்கு கீழே வேலை செய்கிற ஆளுக்கு தான் அதிகாரி. அவர் பப்ளிக் சர்வெண்ட்டு, எங்களுக்கு ஒன்றும் அவர் அதிகாரி கிடையாது. நான் இவ்வளோ நக்கலாக ஒரு போலீஸ் அதிகாரி பேசுகிறான்னா அப்போ என்ன துமுறில் பேசுகிறாரு அவர்? யூனிஃபார்ம் போட்டிருக்கின்ற துமுறா? யூனிஃபார்மை விட்டு அவர் வந்துட்டாருன்னா அவரும் கேவலப்பட்டு போகணும்.
இப்போ அறநிலைத்துறை ஒவ்வொரு சட்டப்பேரவையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டை ஒதுக்குறாங்க. அந்த பட்ஜெட்டோட தொகை என்னதான் பண்றாங்க சார்? இப்போ திருவண்ணாமலையில ஒரு சர்ச்சை ஆனுச்சு. நாங்க வந்துட்டு மண்டபம் கட்ட போறதா சொன்னாங்க. அதன் பிறகு நாங்க பள்ளிக்கூடம் கட்ட போறதா ஒரு தகவல் கொடுக்குறாங்களே, என்ன நடந்து வந்துட்டு இருக்கு சார் அறநிலைத்துறை பொறுத்த வரைக்கும்?
சார், இந்துக்கள் கோயில் உண்டியலில் போடுற காசு பூரா அறநிலைத்துறை நடக்குது. அறநிலைத்துறை அதிகாரிகள் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ திருவண்ணாமலையில் பார்த்தாக்க கல்யாண மண்டபம் கட்ட போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து 2 ஜட்ஜஸ் போய் நேராக போய் பார்த்து அங்கே கட்டக்கூடாது, அது கட்டுறதுக்கு உகந்தது, அதுவும் அறநிலைத்துறை காசுல கோயில் வருமானத்தில் செய்யக்கூடாது, கோவில் வருமானம் வந்து அந்த கோவிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்து இவங்க அதாவது குறுக்கு வழியில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு பில் ஒன்று பாஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து கல்வி நிறுவனங்கள் கட்டுறோம், சிறுபான்மையினருக்கு கல்வி நிறுவனங்கள் கட்டுறாங்களாம். யாரு காசை எடுத்து யாருக்கு கட்டுறதுங்க? அதை எதிர்த்து நான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன். என்னோட கேஸும் நம்பர் ஆயிருக்கு. இப்போ உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்க.
அதான் அப்படி மாற்று கணக்கு காட்ட என்ன அவசியம் சார் இங்க தேவைப்படுது அறநிலைத்துறைக்கு?
சார் அறநிலைத்துறைக்கு தேவைப்படல சார், இருக்க கவர்மெண்ட்டுக்கு தேவைப்படுது. எலெக்ஷன் வருது இல்ல, எலெக்ஷனை வச்சு அந்த சிறுபான்மையினர் ஓட்டை வந்து கவர் பண்றதுக்காக அவங்க பாக்குறாங்க. இவங்க தான் திராவிட மாடல் ஆச்சே. அறநிலைத்துறை எதுக்கு? அறநிலைத்துறையை கலைச்சிட்டு போயிடலாமா?
இப்போ திமுக கூட்டணி இருக்கக்கூடிய vaiko அவர்கள் வந்துட்டு திருச்சியில இருந்து ஒரு நடைபயணம் மேற்கொள்ள இருக்கிறதா தகவல் வந்திருக்கு சார். அதனை வந்துட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் தொடங்கி வைக்கிறாரு. என்ன நடைபயணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுக்கு எதிராக போதை பழக்கத்திலிருந்து விடுபடணும் அப்படின்றதாக ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
இவ்வளவு நாள் அந்த vaiko எங்க போனாரு? இவ்வளவு நாளா இங்க போதை மருந்து வித்ததெல்லாம் தெரியலையாமா அவருக்கு? ஊருக்கு ஊருக்கு டாஸ்மாக் கடை இருக்கு. எங்க ஊர் ஜீயபுரத்தில் அந்த ஆலங்கலன்ற இடத்துல பாக்கியராஜன்ற ஒருத்த வச்சுக்கிட்டு ஓட்டுறான். அங்கே பஸ் ஸ்டாப்பு தான் இல்லை, எல்லாம் போய் போய் அங்கே தான் சரக்கு அடிக்கிறாங்க. பஸ் ஸ்டாப்பு தாங்க இல்லை. இங்கே இருக்க போலீஸுக்கு தெரியாதா? இங்கே இருக்க எஸ்பிக்கு தெரியாதா? எஸ்பி இன்ஸ்பெக்டருக்கு தெரியாதா? லோக்கலில் இருக்க இன்ஸ்பெக்டருக்கு தெரியாதா? இல்லை, எல்லாமே தெரியுது. இவ்வளவு நாள் vaiko எங்கே போனாரு? திமுக அயலகணி செயலாளர் ஜாபர் சாதிக்கு வந்து போதை மருந்து கடத்துறான்னு நான் தான் கேஸை போட்டேன். இந்த கேஸ் நம்பர் இருக்கு சுப்ரீம் கோர்ட்டில். இப்போ அவன் வெளியில வந்திருக்கான். இப்போ இதெல்லாம் போதை மருந்தெல்லாம் இதெல்லாம் கிடையாதாம்மா? இவ்வளவு நாள் எங்கே போனாரு? அரசியல் அடிக்கிறாரு. அவர் பையன் தானே இருக்காரு திருச்சி எம்பி தொகுதி. திருச்சி உள்ள எவ்வளோ இடத்துல வந்து சாராயம் பிளாக்ல விற்கிறாங்க, அதெல்லாம் தெரியலையாம்மா உங்களுக்கு? பொதுமக்களை ஏமாத்துறாங்க சார். இதே vaiko தான் சொன்னாரு, மு.க.ஸ்டாலினுக்கு எதுவும் தெரியாது, அவர் ஒரு பொருட்டே இல்லை, ஒரு கிளை செயலாளருக்கு தெரிஞ்சது கூட அவருக்கு தெரியாது அப்படின்னவரு இன்னைக்கு அவரை வச்சுக்கிட்டு துவக்க விழா நடத்தி ஒரு பயணம் போறாரா?
இப்படிதான் சார் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக விசிகா தலைவர் thirumavalavan வந்துட்டு கள்ளக்குறிச்சியை தொடங்கியிருந்தாரு. அது என்ன சார் முடிவு வந்துச்சு இப்போ?
ஆமா, கள்ளக்குறிச்சியில அவர் தொடங்கினார்ல, கள்ளக்குறிச்சியில ஒரு 70 பேர் பக்கம் செத்தாங்கல்ல, அப்பெல்லாம் அது அவர் விசிகா தலைவர் தொல் திருமாவளவனுக்கு தெரியலையாமா? 70 பேர் குடும்பம், 70 பேர் தாலி எடுத்துருந்தாங்களா? அப்பெல்லாம் இந்த கனிமொழி அக்காவுக்கு தெரியலையாமா? என்ன இவங்க அரசியல் சென்று நடத்துறாங்க? இந்த பொதுமக்கள் வந்து என்னைக்கு இவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அன்னைய வரையிலும் பொதுமக்கள் சேர்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதாங்க. பொதுமக்கள் ஓட்டு போடுற பொதுமக்களுக்கு தெரியணுங்க.
thiruparamkundram மலை மேல இருக்கக்கூடிய தீபத்தூணை வந்துட்டு அது சர்வேக்கல் மைல்கல் அப்படின்னு சொல்றாங்களே சார், உங்களோட பார்வை என்ன அதுல? கனிமொழி முக்கியமா குறிப்பிட்டு சொல்றாங்க, இது ஒரு சர்வேக்கல் தான் அப்படின்றாங்களே சார்.
ஆமாங்க, கனிமொழி தாங்க வந்து சர்வே பண்ணி டேப் எடுத்து அளந்தாங்க, அந்த கல் ஊன்னாங்க. ஏங்க மலை மேலே யாராவது சர்வே பண்ணுவாங்களா? மலை மேலே அவ்வளோ பெரிய கல் வைப்பாங்களா? மத்திய தொல்பொருள் ஆராய்ச்சியில் வந்து அந்த இடம் வந்து தீபத்தூணுன்றதுக்கு உண்டான ஆதாரம் இருக்குது. அந்த ஆதாரமும் உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கேன், அதையும் பாருங்க. இவங்க வந்து அரசியலுக்காக இவங்க பொதுமக்களுக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்குறாங்களா, இல்லை பொதுமக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்குறதுக்காக இவங்க திசை திருப்பி இதை மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாமே. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா 128 எம்பி வந்து இம்பீச்மெண்ட் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க ஜிஆர் சாமிநாதன் ஜஸ்டிஸ் எதிர்த்து. அந்த 120 பேரில் 120 பேரும் கையெழுத்து போட்டாங்களா, இல்லை அதில் எவ்வளோ பேர் போர்ஜரி கையெழுத்துன்றது தெரியாது. அதை வந்து வந்து சபாநாயகர் பார்க்கணும், 120 பேரும் உண்மையாக கையெழுத்து போட்டிருக்காங்களான்னு. இவங்க ஒரு ஜட்ஜி வந்து இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லலன்னு சொல்லிவிட்டு ஒரு ஜட்ஜியை வந்து இன்னைக்கு இம்பீச்மெண்ட் பண்ணணுமா? இது எந்த வகையில் நியாயம்? இது பொதுமக்களுக்கு இதெல்லாம் தெரிய வேணாமா? பட்டையை போட்டு பொட்டு வச்சுட்டு ஓட்டு போடுற பாருங்க இந்த பொதுமக்கள், அவனை சொல்லணுங்க.
நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த் சார், ஜெய் பாரத்.